ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு சாப்பாடு, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம என்னென்னு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். காலையில் நான் காலை சாப்பாடு என்ன ரெடி பண்ணுறேன்னா, ஒரு பொரிக்காஞ்சட்டி வச்சுருக்கேன். அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டு அதை நல்லா பொரி விடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ரெண்டு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போடணும். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு தண்ணி கொதிக்க விடணும். இது என்னென்னா, நான் வந்து இது சேமியா உப்புமா கிண்ட போகிறேன். இது சேமியா உப்புமா தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். ஏன்னா சேமியா உப்பு இனிப்பு போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்க விடணும். தண்ணியில் கொதிச்சதுக்கப்புறம் நான் ஒரு பாக்கெட்டு சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியா எடுத்து நம்ம நல்லா அதை உது உதிர்த்து அப்படியே கொஞ்சமாக அப்படியே பிச்சு பிச்சு போடணும். சே மொத்தமாக சேர்ந்துருக்கும்ல, அதனால் அதை நம்ம எடுத்து இப்படி உதிரி உதிரி போட்டோம்னா போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணிக்குள்ளே வச்சு நல்லா அந்த தண்ணி முங்குற அளவுக்கு நல்லா வச்சு கிண்டி கிண்டி எடுத்து அதை நல்லா உதிரியாக கொண்டு வரணும். அது நல்லா தண்ணி சுண்டிடும். சுண்ட சுண்ட நமக்கு வந்து அது நல்லா மா அந்த சேமியா வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து சீனி வேணால் இனிப்பு வேணால் பார்த்துக்கணும். இனிப்பு தேவைப்பட்டால் அதில் போட்டுக்கிடலாம். நான் இனிப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கிடுவேன். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி வரணும். தண்ணி நல்லா சு நல்லா வற்றிடணும். வற்றினதுக்கப்புறம் அப்படியே அள்ளி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது வந்து நல்லா உதிரியாக வரும். இது வந்து காலை சாப்பாடுக்கு சில நேரம் நாங்கள் இப்படி தான் செஞ்சு தான் சாப்பிடுவோம். இது நல்லாயிருக்கும். அதுவும் சீனி போட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி யாரும் செஞ்சு சாப்பிட்டா எங்களுக்கு சொல்லுங்கள். இது காலை சாப்பாடுக்கு இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மதிய சாப்பாட்டுக்கு அதே இது பொரிக்காஞ்சட்டி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு, கடலை கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் நாலஞ்சு வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு லெமன் சைஸ் அளவு இப்போ இது எடுத்து வச்சுருக்கேன். புளி எடுத்து ஊற போட்டிருந்தேன். அதையும் நல்லா கரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டு நல்லா சட்டியில் ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இதெல்லாம் கொதிக்க விடணும். இதுக்கு என்னென்னா, நான் கொஞ்சம் மதிய சாப்பாடு எனக்கு புளியோதரை அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான மஞ்சத்தூள் போடணும். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா அந்த அந்த புளித்தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். வற்றுனா தான் நமக்கு வந்து இந்த சாப்பாடு போட்டு கிண்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் உப்பும் போட்டுருங்க. உப்பு போட்டணும். உப்பு போட்டு அதையும் போட்டு நல்லா ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஃபுல்லாக வச்சு கிண்டணும். கிண்ட கிண்ட நல்லா தண்ணி வற்றி நல்லா கட்டியான பதத்துக்கு வரும். அதனால் அது ஒரு பக்கம் வேகட்டும். இது வந்து அது இதுக்கு துவையல், அந்த புளியோதரைக்கு நான் தொட்டுக்க வந்து துவையல் அரைச்சிருக்கேன். துவையலுக்கு தேங்காய், வத்தல், கர பொரிகடலை, உப்பு, ரெண்டு வெள்ளைப்பூண்டு இதையும் போட்டு நான் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன் துவையல். அதுக்கப்புறம் இது நல்லா சுண்டி வந்துடும். நல்லா சுண்டி நல்லா கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வ- வடித்து சோத்தை போட்டு சூட்டோடய கிண்டணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சோறு போடும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா கிண்டுனா அந்த பாருங்க, நம்ம புளியை கரைச்சி வச்சு நம்ம புளியோதரை கிண்டினா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். வாய் ஊறும். அது இப்போ கிண்ட கிண்ட நமக்கு வாய் ஊறும், சாப்பிடணும் போல் தோணிகிட்டே இருக்கும். இந்த புளியோதரைக்கு இந்த மாதிரி துவையல் வத்தல் போட்டு துவையல் அரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு அடிச்சிக்க எதுவுமே கிடையாது. அப்புறம் பக்கோடா, காரச்சேவு எதுனாலும் வச்சு நம்ம சாப்பிடலாம். இது மதிய சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. வாரத்துக்கு ஒரு நேரம் பண்ணி நாங்கள் சாப்பிட்ருவோம். அப்புறம் ஈவினிங்க்கு காப்பி போடும்போது வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பல்லாரி நல்லா நீள வாக்கில் கட் பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் கட் பண்ணி போட்டேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன், ஏன்னா கொஞ்சம் கலராக இருக்கணுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் அதையும் போட்டுட்டு இந்த கப்புக்கு அரை முக்கால் முக்கால் கப்புக்கு நான் ரெண்டு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு அதையும் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அது நல்லா பிசையணும். ஏன்னா நம்ம வந்து கட்டியாக வைக்கக்கூடாது, தண்ணியாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸான பதத்துக்கு வச்சா தான் நமக்கு வடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும், உருண்டெல்லாம் பிடிக்க வராது. இந்த மாதிரி எடுத்து நம்ம வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு பொரிக்கஞ்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடணும். வர வடை வந்து இந்த மாதிரி போட்டோம்னா வடை வந்து உருண்டே வரவே வராது, இப்படி தான் வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த பெருஞ்சீரகம் போட்டிருக்கறனால ஒரு வாசமாகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்டுட்டு அப்படியே மாற்றி மாற்றி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரே பக்கமாக இருக்கக்கூடாது. அப்படியே அந்த மாதிரி மாற்றி திருப்பி இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். போட போட அந்த கலர் வந்து மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் எல்லா பக்கமும் அந்த பொன்னிறமாக வந்துடும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு டம்ளர் காஃபி தான் இதுக்கு. காஃபியும் போதும் நாலு வடை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சாயந்தரத்துக்கு நமக்கு வயிறு நல்லா கம்முன்னு நிறைஞ்சிரும், நல்லாயிருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிச்சு பார்த்தாலே இந்த பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா மஞ்சையாக சாஃப்டாக அழகாக இருக்கும். உள்ளே வெந்து வெளியே மொறு மொறுன்னு இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாட்டுக்கு என்னென்னா, ஒரு கடாயில் வெண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு த ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு பல்லாரி, இது பெரிய சைஸாக வெட்டி போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு மூணு வத்தல், ரெண்டு வெள்ளைப்பூடு இதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு உப்பும் போடணும். உப்பும் போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு நல்லா வரணும். மசிஞ்சு வரணும். இந்த வத்தல் வெள்ளைப்பூடெலாம் வேகணும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கரு மல்லி மல்லி இலை கழுவி போட்டிருக்கேன், அதையும் வெட்டி போட்டிருக்கேன். மூணு கொத்து கருவேப்பிலை அதையும் கழுவி அதையும் நல்லா போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சு ஒரு ஜாரில் அள்ளி போட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கால் கிளாஸ் தண்ணி தான் சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சி ஒரு இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதான். அதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு தாளிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே நம்ம எண்ணெயில் தான் நம்ம கிண்டி இருக்கோம். அதனால ரெண்டாவது நான் தாளிக்க மாட்டேன், இப்படி வச்சுருவேன். இதுதான் சட்னி. இது தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, சட்னி அந்த சட்னி இது. அதுக்கப்புறம் தோசை, நல்லா தோசை சுட்டு நல்லா த பரட்டியும் போட மாட்டேன். தோசை நல்லா மொறுகலாக விடுவேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கு ரெண்டு மூணு தோசைக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சட்னி வச்சு அது தொட்டு சாப்பிட்டோம்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நைட்டு சாப்பாடுக்கு. இந்த நாலு வேளை சாப்பாடு நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.